வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, மேலக்காவேரி சத்யா சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்த முறை வழக்கம் போல பேருந்தில் தான் போக வேண்டும். நண்பனின் திடீர் அழைப்பு. சீதரு வந்துடு, ஒரு சின்ன பிரச்சனை, நீ சொன்னாதான் எங்க அப்பா கேப்பாரு என்று புலம்பி தள்ளிவிட்டான் தங்கபாண்டி. பள்ளியில் படித்தவன். அவனுக்கு அப்போதிருந்தே ஸ்ரீதர் சீதர்தான். வர கிளம்பிவிட்டேன். மகாமகம் முடிந்திருந்தாலும் ரயிலில் ஏனோ தக்கல் கூட கிடைக்கவில்லை. அரசு பேருந்தும் கிடைக்கவில்லை. தனியார் பேருந்து காசு கொள்ளை. சரியாய் இடது முன்புறம் முன் இருக்கையில் இடம். ஓட்டுநர்கள் இரண்டு பேர். ஒருவர் பேருந்தில் ஏறியவர்களின் முன்பதிவு பயண சீட்டுகளை வாங்கி பார்த்துவிட்டு ஆளுக்கு ஒரு கம்பளத்தை கொடுத்துவிட்டு முன்னால் போய் பயணிகளுக்கும் அவர்கள் ஓட்டும் இருக்கைக்கும் இடையே இருந்த வழிக்கதவை மூடிவிட்டு முன்னே சென்று விட்டனர். விளக்கும் அணைக்கப்பட்டது. அவர்கள் முன்னால் திரைச்சீலையை இழுத்து விட்டாலும் ஓட்டுநர் இருக்கைக்கு பின்னால் இருந்த மெல்லிய நீண்ட படுக்கையும் இல்லாமல் இருக்கையும் இல்லாமல் ரெண்டுங்கெட்டான் அளவில் இருந்த இருக்கையில் இன்னொருவர் உட்கார்ந்திருக்க, பஸ் விரைந்த வேகத்தில் எதிர் திசையில் வரும் வாகனங்களின் வெளிச்சம் நகரல் இரண்டும் வேகமாய் நிழலாய் கடந்து போனது. உள் விளக்குகளை அணைத்தவர்கள் சிறிய விளக்குகளை எரிய விட்டனர். எனக்கு உறக்கம் வரவில்லை. நல்ல வேளை வீடியோ பஸ் இல்லை. இல்லை என்றால் தெறி பிரி எதையாவது போட்டு தூங்க விடாமல் பண்ணி விடுவார்கள். ஆனாலும் பஸ்ஸின் வேகம் மெல்லிய பயத்தினை எனக்குள் ஏற்படுத்தியிருந்தது. கைபேசியை கால் சராய் பையில் சொருகியிருந்தேன். ஏசியின் தாக்கம், ஒரு நாள் முழுக்க அலைந்த களைப்பு, இரவில் உண்ட சிறு உணவு உறக்கத்தினை சீக்கிரம் இறக்கிவிட்டது. நன்றாக உறங்கிப் போனேன். எவ்வளவு நேரமானது என்று தெரியவில்லை. உள்ளே விளக்குகள் எரிந்தன. தன்னால் முழிப்பு வந்தது. ஒரு டிரைவர் இடை கதவினை திறந்து எட்டி பார்த்து, டீ காப்பி சாப்பிட்றவங்க யூரின் போறவங்க போயிட்டு வாங்க, பத்து நிமிஷம் நிற்கும் என்று சொல்லிவிட்டு போனான். இறங்கினேன்.
அழகெல்லாம் முருகனே என்று அந்த டீ கடை ஒட்டியிருந்த ஒலித்தகடு கடையில் இருந்து பாடல் அலறிக்கொண்டிருந்தது. இறங்கி இருட்டில் நடந்து புளிய மரம் அருகில் போனேன். இயற்கை அன்னையின் ஆணையை நிறைவேற்றிவிட்டு ஒலித்தகடு கடைக்கு போனேன். சும்மா வேடிக்கை பார்க்க கடையில் இருந்த பையன் மெல்லிய குரலில் இரண்டு நாட்கள் முன்பு வெளியாக இருந்த பிரபல நடிகரின் பட பெயரை சொல்லி, சார் அந்த படம் வேணுமா? ஃபைவ் பாயிண்ட் ஒன், இருபது ரூபா தான் சார் என்றான். வேண்டாம்பா, நகர்ந்தேன். அடுத்து நின்றவரை கேட்டுக்கொண்டிருந்தான். நான் நகர்ந்து இளநீர் வண்டி அருகில் போய், எவ்வளவுப்பா என்றேன். நாற்பது ரூபா சார். அடப்பாவிகளா, இது என்னடா ராக்கு ராக்குள்ளையா இருக்கு என்று உள்ளுக்குள்ளேயே சொல்லிக்கொண்டு நகர்ந்தேன். திரும்பி நடந்து பஸ்ஸில் ஏறிவிட்டேன். கொஞ்ச நேரத்தில் ஒவ்வொருவராய் ஏறத் தொடங்கினர். ஒருவர் சிப்ஸ் பாக்கெட்டினை பிரித்து உருளை மணம் கமழ என்னை கடந்தார். பஸ் கிளம்பிய பின் கதவை மூடினார் முதலில் ஓட்டி வந்தவர். இரண்டாவது ஆள் ஓட்டுநர் இருக்கையில் உட்கார்ந்திருந்தார். விளக்குகள் அணைக்கப்பட்ட அந்த நட்டு நடு இரவில் கருக் முறுக்கென்று சிப்ஸை பின்னால் இருந்து கடித்து தின்னும் சப்தம் கேட்டது. எப்படித்தான் நள்ளிரவில் பேய் மாதிரி தின்பார்களோ? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பழக்கம், ஒவ்வொரு ஆசை. நான் கண்களை மூடி தூங்க முயன்றேன். ஐந்து ஆறு நிமிடம் அந்த சிப்ஸ் தின்னும் சப்தம் ஓய்ந்த பின்தான் மெல்ல தூக்கம் எட்டி பார்த்தது. எப்பொழுது தூங்கினேன் என்று தெரியாது. மெல்ல கண்களை விழித்த போது உள்ளே விளக்கை போட்டிருந்தார்கள். பேருந்து கும்பகோணத்திற்குள் நுழைந்திருந்தது. அவசரம் அவசரமாய் போனை எடுத்து தங்கபாண்டிக்கு போன் செய்யலாம் என்று எடுத்தேன். அவன் ஏற்கனவே இரண்டு முறை அடித்திருந்தான் போல. தவற விடப்பட்ட அழைப்புகளில் அவன் பெயர் இருந்தது. அழைத்தேன். உடனே எடுத்தான். வந்துட்டியா? இந்த பஸ் கம்பெனி பேரை சொன்ன உடனேயே தெரியும் நாலரை மணிக்கு வந்துடுவான்னு. பேய் விரட்டு விரட்டிட்டு வருவான். அதே பத்து நிமிஷம் முன்னாடி ரெண்டு தடவை அடிச்சேன் என்றான். தோ பஸ் ஸ்டாண்ட் உள்ள நுழைஞ்சாச்சு என்றேன். இறங்கியதும் அருகில் வந்தான். பையன் நான் எடுத்துக்கவா? அட விட்றா, என்ன ரெண்டு நாள் துணி அவ்வளவுதானே, நானே மாட்டிக்கிறேன். எதுல வந்த? பைக்ல தான். நேரா வீட்டுக்கு போகலாமா இல்ல ஹோட்டல்ல தங்கலாமா? ஹோட்டல்லாம் வேண்டாம், ஏண்டா வெட்டி செலவு? சித்தப்பா ஹோட்டல் தானே. வேணாம், வீட்டுக்கே போயிடலாம். மாடி ரூம் காலியா தானே இருக்கு? ஆமா. அப்புறம் என்ன? அப்ப நேர தாராசுரம் வீடு என்றேன். ஒரு பால் அடிச்சுட்டு போகலாம். உள்ளே பேருந்து நிலையத்தில் இருந்த பால் கடையில் பால் குடித்தோம். வண்டியில் ஏறியதுதான் தெரியும். அரை மணியில் தாராசுரம்.
வாசல் கதவை பூட்டி சாவியை கையில் கொண்டு வந்திருப்பான் போல. என்னடா அது, அப்பா பொண்டாட்டி புள்ள எல்லாரையும் வச்சு பூட்டிட்டு வந்தியா? நான் கிளம்புனதே கருப்பு நடமா நடமாடுற நேரம். இதுல அவங்கள எழுப்பி உள்ள தாப்பா போட்டுக்க சொல்லி திரும்பி வந்து தட்டுனா இப்ப திட்டமாட்டா, நீ ஊருக்கு போனதும் திட்டுவா என்றான். நான் மாடி அறையில் வேஷ்டிக்கு மாறிக்கொண்டிருந்த வேளையில் பித்தளை சொம்பில் தண்ணீர் கொண்டு வந்து மேஜை மேல் வைத்தான். எப்படி போகுது உன் பட்டுற பிஸ்னஸ்? நல்லா தான் போகுது, காலையில பேசலாம், தூங்கு என்று படி இறங்கி போய்விட்டான். நான் படுத்த வேகத்தில் உறங்கியும் விட்டேன். மறுநாள் காலை அவன் சின்ன பெண்தான் என்னை வந்து எழுப்பினாள். மாமா, அப்பா ஆத்துக்கு குளிக்க கூப்பிடுறாங்க என்றாள். நான் பல் தேய்த்துவிட்டு துண்டை எடுத்துக்கொண்டு கீழே வந்தபோது அவன் மனைவி சுட சுட மணம் கமழ ஃபில்டர் காஃபி கொடுத்தாள். அடடா என்று வாங்கி குடித்தேன். டம்ளரை திருப்பி கொடுக்கும்போது எப்படிம்மா இருக்க என்றேன். நல்லா இருக்கேன். உங்க ஃப்ரெண்டுக்கு நல்ல புத்திய சொல்லிட்டு போங்க. நிலத்தை விற்கணும்னு ஒத்த காலில் நிற்கிறாரு. மாமாவுக்கும் இவருக்கும் இன்னும் அடிதடி சண்டைதான் பாக்கி. வாய் தகராறு தடிச்சே போச்சு என்றாள் மெல்லிய குரலில். மாமா எங்க? அவரு ஹோட்டலுக்கு தம்பியை பார்க்க போயிருக்காரு. வசூல் வாங்கிட்டு வந்துடுவாரு சீக்கிரம் என்றாள். வாசல் அருகே நின்று கொண்டிருந்தவன், சீக்கிரம் வாடா, அப்புறம் கூட்டம் வந்துடும் என்றான். இருவரும் ஆற்றை அடைந்த போது கூட்டம் இல்லைதான். என்னடா தண்ணி இவ்வளோ இருக்கு, குளிக்க ஆளையே காணோம் என்றேன். பாதி பேர் வீட்டுல ஷவர் போட்டு மேல டேங்க் ஏத்தி புட்டான். இந்த பொம்பளைங்க தான் வழக்கம் மாறாம வருதுங்க என்றான். என்னதாண்டா உனக்கும் உங்க அப்பாவுக்கும் பிரச்சனை என்றேன். முதல்ல குளிப்போம், அப்புறம் வீட்டில் சுட சுட இட்லி, வெங்காய சட்னி, சாம்பார், அப்புறம் மீதியை பேசுவோம். ஆற்றில் குளித்து ரொம்ப நாள் ஆகியிருந்ததால் ஒரு ஆட்டம் போட்டான். தண்ணியை கண்டால் எங்கிருந்தாவது இந்த சின்ன புள்ளை சந்தோஷம் வந்து ஒட்டிக்குது. குளித்து விட்டு திரும்பும் போதே, பட்டறையை விரிவுபடுத்தலாம்னு இருக்கேன், நல்லா போகுது, காசு தான் இல்லை, வட்டிக்கு வாங்கி நடத்த எனக்கு இஷ்டம் இல்லை, அதுக்காக நிலத்துல ஒரு பகுதியை விற்று காசு கொடுங்கன்னு கேட்டா குதிக்கிறாரு என்றான். இப்ப என்ன போட்டிருக்கு? நெல்லுதான், நாலு ஏக்கர்லையும். ஒரு குளிர்பான கம்பெனிக்காரங்க ரோடு பக்கம் இருக்கிற நிலத்தை கேட்குறாங்க, நல்ல தொகை தர்றேன்னா ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. நான் எந்த பதிலும் சொல்லவில்லை. எப்படி சொன்னாலும் அவன் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்றே நிற்கும் பழக்கம் அவனுக்கு. நாங்கள் வீட்டுக்கு திரும்பி இட்லி சாப்பிட்டு முடித்த போது வந்து சேர்ந்தார் அவன் தந்தை. நான் குடந்தையில் படித்த போது அதிக நேரம் இவன் வீட்டில்தான் பொழுது கழியும்.
என்ன சீதரு, காலையில வந்துட்டீங்கன்னு சொன்னாங்க. நான் தான் போய் டவுன்ல தம்பிகிட்ட ரெண்டு நாள் ஹோட்டல் வசூலை வாங்கிட்டு வந்தேன். சின்ன லாட்ஜ் தான், உனக்கு தான் தெரியுமே. துரை அதுக்கெல்லாம் போக மாட்டாரு. இவன் அந்த வேலையை பார்த்தா நான் ஏன் அலைய போறேன்? கொஞ்ச நாள் விட்டா இவன் சித்தப்பா, அதான் என் தம்பி, பணத்தை ரொட்டேஷன்ல விட்டுடுவான். பேசிக்கொண்டே நாற்காலியில் உட்கார்ந்தார். நீயே சொல்லுப்பா, அகல கால் வைக்க வேண்டாம்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். பெத்தது ரெண்டும் பொண்ணு, அதுங்களுக்காவது சேர்த்து வைக்க வேண்டாமா? இப்பவே இவனுக்கு செலவெல்லாம் போக மாசம் இருபதாயிரம் வருது, போதாதா? யாரோ சொன்னாங்கன்னு ஒரு மாசமா குதிக்கிறான், நிலத்தை வித்து கொடுங்க வித்து கொடுங்கன்ட்டு. நான் அவனை பார்த்தேன். நான் என்ன மண்டை இல்லாதவனா? தொழில் விருத்தி பண்ணி வர பணத்தை என்ன வெட்டியாவா செலவழிக்க போறேன்? எனக்கு புத்தி இருக்குது, பெத்தது ரெண்டும் பொண்ணுன்னு. நான் மௌனமாயிருந்தேன். அவன் மனைவி சமையல் அறையின் ஓரத்தில் நின்று என்னை பார்த்து வேண்டாம்னு சொல்லுங்க என்று ஜாடை காட்டினாள். தங்கப்பாண்டி, எனக்கு ஒரே கேள்விதான். இப்ப நிம்மதியா இருக்க, மாசா மாசம் கணிசமா கைக்கு வருது. தப்பா நினைக்காத, நிறைய பேர் இப்படித்தான் அகல கால் வச்சு இருக்கிற வியாபாரத்தையும் விட்டு போடுவாங்க. மேல மேல வளரணும்னு நினைக்கிறது நல்லதுதான். நாம என்ன டாடா பிர்லா பரம்பரையா? தெரியும்டா, நீ வந்த அப்பாக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்னு. அப்படி இல்ல பாண்டி, விளையிற நிலத்தை வைக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் பெத்த தாய கொலை பண்றதுக்கு சமம். விவசாயம் குறைஞ்சிட்டே வருது. போக போக இப்படி ஒவ்வொரு இடமா நாம விட்டு கொடுத்துட்டே இருந்தா வெளிநாட்டுல இருந்து வர்ற அரிசியத்தான் சாப்பிட வேண்டி வரும். வேண்டாம், அந்த சிந்தனையை விட்டுடு. ஏதோ கடவுள் உங்க குடும்பத்துக்கு நல்ல நிலத்து கொடுத்திருக்காரு, அதை பாழாக்கிடாத. நான் இன்னொன்னு சொல்லிட்டேன்ப்பா, பொண்ணுங்க படிப்பு பத்தியோ கல்யாணம் பத்தியோ நீ கவலைப்பட வேண்டாம்னு. ஹோட்டல் என் பேர்ல தானே இருக்கு, தம்பிக்கு சம்பளம் தான் கொடுக்கறேன். நாளைக்கு பொண்ணுங்களுக்குன்னு எழுதி உயிலே கொடுத்துடுறேன்னு அதை வித்து பொண்ணுங்களுக்கு செஞ்சுக்கோன்னா கேட்க மாட்டேங்கிறானே. கேப்பான் பாண்டி, வேண்டாம், திரும்ப திரும்ப இந்த நிலத்தை விற்கணும்னு பிரச்சனை பண்ணாத, விட்டுடு என்றேன். அவன் முறைத்து கொண்டே எழுந்து போய்விட்டான். அவன் அப்படித்தான், அவனுக்கு சாதகமாய் பேச வேண்டும் என்று எதிர்பார்த்திருப்பான் போல. மாலையில் வந்த பெண்களுடன் கடை வீதிக்கு போய்விட்டு வந்தோம். அடுத்த மாதம் இரண்டு பேருக்கும் பிறந்த நாள் வருகிறது. ரெண்டு பேருக்கும் பட்டு பாவாடை எடுத்து கொடுத்தேன். இருவருக்கும் பயங்கர குஷி. வீட்டுக்கு வந்ததும் சொல்லிவிட்டன, பிறந்த நாளைக்கே ஏதாவது சாக்கு சொல்லிட்டு வராம இருந்துராதீங்க.
நிச்சயம் வருவேன். மறுநாள் இரவுக்கு தக்கலில் திரும்ப டிக்கெட் கிடைத்திருந்தது. ரயில் நிலையத்திற்கு வந்தான். அதிகம் பேசவில்லை. நான் சொன்னேன், பாண்டி, எல்லாத்துலேயும் ஒரு திருப்தி வேணும். தொழிலா இருந்தாலும் சரி, இல்ல வேற எதுவா இருந்தாலும் சரி, எல்லாமே ஒண்ணுதான். பார்த்தா தான் வேற வேற மாதிரி தெரியும். வேண்டாம், விட்டுடு. வயசான காலத்துல உங்க அப்பா மனச நோகடிக்காத என்றேன். கொஞ்ச நேரத்தில் வண்டி வந்துவிட்டது. வண்டியில் ஏறும்போது சொன்னேன், பாண்டி வேண்டாம், விட்டுடு. மேலக்காவேரி சத்தியாவ எல்லாம் அடிச்சுட்டு போயிடும். குடும்பம், நிலம், மானம், மரியாதை எல்லாம் என்றேன். நான் உள்ளே பெட்டியை எடுத்துக்கொண்டு சீற்றை தேடும்போது அவன் என்னை அதிர்ந்து பார்த்து கொண்டிருப்பான் என்பது எனக்கு புரியாமலாயிருக்கும். நான் ஊருக்கு கிளம்பும் முன் பூஜை அறையில் இருந்த அவன் மனைவி ரகசியமாக என்னிடம் கண்கள் கலங்க சொன்னது, சொல்லிட்டு போங்க, பட்டற பசங்க வந்து சொல்லிட்டு போறாங்க, அக்கா ஜாக்கிரதையா இருங்கன்னு. நினைவில் வந்தது. நான் சீட்டில் உட்கார்ந்த போது ஜன்னல் கம்பிக்கு அருகில் வந்து கேட்டான், உனக்கு எப்படி தெரியும்? என் பொண்டாட்டி சொன்னாளா? இல்ல, எனக்கு தெரியும். பாண்டி எப்படின்னு எல்லாம் கேட்காத. நேத்து சாயந்தரம் தனியா ஏரியாவில் சுத்துன்னே, அப்பவே தெரிஞ்சுக்கிட்டேன், நம்ம கூட படிச்ச பையன் ஒருத்தன் மூலமா. காடு விசிலடிக்கும் சப்தம் கேட்டது. ரயில் நகர்ந்தது. அவன் கொஞ்ச நேரம் என் கண்ணில் பட்டான். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.